தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவின் வரம் உன்னுயிரல்லவா?
ஹாய், இங்க கிருத்திக்ன்றது யாரு? கிருத்திக்ன்றது யாரு? எக்ஸ்கியூஸ் மீ, கிருத்திக்ன்றது யாரு இங்க? ஆ, நீங்களா?
இது மொத்த கட்டுங்க.
கதைச்சதான் தருவேன். நீங்களா கிருத்திக்? அப்படி எனக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்? பிறந்த நாளா? எத்தனையாவது பிறந்த நாள்?
அங்க அங்க வாங்க. அவர் அங்க வாங்க. அங்க அப்படி வாங்க.
இதால வாங்க, உள்ள உள்ள வாங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. இந்த கையில எதுதாங்க, இதை கையில தான் பாருங்க.
என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு சொல்லுங்களேன். உங்களோட பர்த்டே அன்றைக்கு எத்தனை வயசு? பத்து வயசா? நாலு வயசா? சரி, இந்தாங்கோ. நாங்க வந்து ராயல் இருந்து வந்திருக்கோம், சரியா? உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்கு, ஓகேயா? உங்களுக்கு பர்த்டே இல்லை இன்றைக்கு என்ன? நாங்க கேக்க வாங்கோ. Happy birthday. வாங்க. வேணாமா, நான் கொண்டு போட்டா? கொண்டு போட்டா? ஆ, உங்களுடையா? அப்ப வாங்குங்க. வாங்கடி, நான் கொண்டு போயிருவேன்.
கூட கொண்டு விட்டா நானும் சொல்லி வச்சிருக்கேன்.
கொண்டு போவா? இந்தாங்க, ஹாப்பி பர்த்டே. அப்ப சரி வாங்க, நாங்க கொண்டு
வேணுங்க ஐயா, கையால் வேணுங்க.
ஐயா வேணுங்க, ரெண்டு ஐயா வேணுங்க.
போ. நான் கொண்டு போவா? கொண்டு போவா?
அப்ப நீங்க
ஆ, இந்தாங்க புடிங்க. அப்பதான் எல்லாம் தருவேன், மிச்சம் எல்லாம் தருவேன்.
ஆ, உங்கூடையும் இருக்கு ஐயா, இதையும் வேணுங்க.
ம், புடிங்க.
உங்கூடையும் இருக்கு, இதையும் வேணுங்க. வேணுங்க.
வேணுங்க வேணும் வேணும் ரெண்டு ஐயா வேணும்.
ஓகே, யார் யாருக்கு நினைக்கிறீங்க? உங்களுக்கு யார் இப்படி தந்திருப்பாங்க?
யார் அனுப்பியிருப்பாங்க
யார் தந்திருப்பாங்க? சொன்னா தான் தருவேன், இல்லாட்டி தர மாட்டேன்.
சொல்லுங்க.
யாரா இருக்கும்? ஆ?
தம்பி, யார் இந்த கேக் கொடுத்து விட்டது?
கதைச்சா தான் தருவேன், இல்லாட்டிக்கு தர மாட்டேன். யாரு? ஆ? யாரு?
யாருன்னு சொல்லுங்க. இங்க இவ்வளவு சந்தோஷம் தருவா, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஓ, இல்லாட்டி சாக்லேட் நான் கொண்டு போயிடுவேன்.
எல்லாரும் திருப்பி கொண்டு போயிருங்க. சொல்லுங்க,
யாரு?
யாரு? ம்,
சரி சரி, பயப்படாங்க. இந்தாங்கோ, இதையும் பிடிங்கோ.
ரெண்டு ஐயாயிரம் போட்டு.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஒரு கிஃப்ட்டும் இருக்கு, சரியா? இந்தாங்க, இதை முடைச்சு பாருங்க. எங்களுக்கும் காட்டுங்க என்னவா இருக்குமெண்டு. காட்டுங்க எங்களுக்கு உடைச்சு.
என்னது இது? என்னது இது? யாருக்கு? உங்களுக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
உங்க அடுத்து சொல்லுங்க
வாயை திறந்து கதைச்சா தான் தருவேன், இல்லாட்டி நான் கொண்டு போயிடுவேன்.
ஐயா. கரண்ட் சொல்லுங்க, நிறைய தெரியும். அது இது இன்னும் கணக்கு வச்சிருக்கீங்க, சொல்லுங்க
இந்தாங்கோ நெக்ஸ்ட் இதையும் பாருங்க என்னண்டு.
தம்பி. யாரெல்லாம் கொடுத்து விட்டது?
யாரா இருக்குது எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க?
ஆ தம்பி, ஆ
யாரு?
ஆ சொல்லுங்க டக்கு நேரம்.
வெக்கப்படாம சொல்லுங்க,
ஆ அந்த கார்ல வச்சிருக்கேன் நிறைய கண்டூசுகள் சாமான் எல்லாம் வச்சிருக்கேன்.
யாரு?
ஓ, அங்க கிடக்கு இல்லையா?
இது என்னது இது?
சிட்ட மணிக்கூடு யாருன்னு சொல்லுங்க. இன்னும் நிறைய தெரியுங்க. இங்கே பெரிய படம் வச்சிருக்க, இங்கே மணிக்கூடு, இங்கே
சரி, இதையும் பாருங்க.
மணி யாருன்னு சொல்லுங்களேன், யாருன்னு சொல்லுங்க
பிடிச்சிருக்கா மணிக்கூடெல்லாம்? ஆ, யார் உங்களுக்கு இதெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க? உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாம் யாரு சொல்லுங்களேன்.
அதான் காரணம்.
உங்களுக்கும் காட்டுங்க பாப்போம். ஓகே, யார் இது? நீங்களா?
ஐயா, சொல்லுங்க. யாரு கொடுத்துட்டு சொல்லுங்க, சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க. ஆ கை கடுங்க, வாயிடுங்க.
யாரு? யாருன்னு சொல்லுங்களேன்.
யாருன்னு சொல்லுங்க. யாரு கொடுத்து விடல?
யாரா இருக்கும்?
ஆ
நானா? உங்களோட அப்பா, உங்களோட அப்பா எங்க இருக்கிறேன்? எங்க? பெரிய வேலைக்கு அங்க போயிட்டாரப்பா?
வேலை வேலை
வேலைக்கு
வெளிநாடு சொல்லுவோம்.
வெளிநாட்டுல. உங்களோட அப்பா தான் கொடுத்து விட்டுருக்கேன். உங்களோட அப்பாக்கு என்ன பேர்?
அப்ப அந்த பேரு சொல்லுங்க.
சொல்லுங்களே.
அப்பாக்கு என்ன பேர்? சூரியனா? சுஜீவனா? ஆ சரி, அப்பாக்கு I love you அப்பான்னு சொல்லி விடுங்க. சொல்லுங்க. அப்ப இதெல்லாம் கொடுத்து விட்டுட்டு அப்பாக்கு thank you சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்களேன். அப்பா பாவம் இல்ல, சொல்லுங்க.
Thank you சொல்லுங்க. அச்சா பிள்ளை பேக்கால கை விடுங்க.
பிளேயிங் கிஸ் ஒன்று கொடுங்க அப்பாக்கு.
ஏ ஐயா.
கொடுங்க அப்பா. இவ்வளவு கொடுத்து விட்டு அப்பாவுக்கு ஒன்றும் இல்லையா?
உங்க அப்பா பாக்குறாரு. ஐ வா.
பிளேயிங் கிஸ் ஒன்று கொடுத்து விடுங்க அப்பாக்கு.
அப்பா பாய் எடுங்க பாய்.
ஐயோ,
எல்லாம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
இதெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? ப- பார்த்தா அந்த சந்தோஷம் தெரியல. அப்பாவுக்கு ஒரு பிளையிங் கிஸ் கூட இல்ல.
இருக்கு இருக்கு
சரி, ஓகேயா? சந்தோஷம் தானே உங்களுக்கு என்ன? ஓகே, நாங்களும் விஷ் பண்றோம். அது கூட அப்பா மட்டும் இல்லாம ராயல் சார்பா நாங்களும் விஷ் பண்றோம். Okay, I wish happy birthday.
Thanks சொல்லல.
Okay, bye.
Surprise video பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, ப்ளே ஸ்டோருக்குள்ள போய் Royal Ads dot L K download பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை.